வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி. இன்றைய திதி காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை திரையோதசி, பிறகு சதுர்த்தசி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருந்து இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறது சிறப்பு. குடும்பத்துல நல்ல சௌக்கியம் இருக்குங்க. தொழில்லையும் நல்ல மேன்மையும் தொழில் வளர்ச்சி சிறப்பாகவும் இருக்கும். பொருளாதாரத்திலையும் தன விருத்தி உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கு. எடுத்த காரியத்தெல்லாம் வெற்றியோட செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்துல உறவு நிலை நல்லா இருக்குங்க. உறவினரோட ஆதரவு இருக்கும். பெண்களுக்கு பிள்ளைகளோட அன்பும் ஆதரவும் இன்னைக்கு கிடைக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. உடல்நிலையில ஓரளவு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மாணவர்களுக்கு நல்ல தைரியசாலிகளாகவும் தாய் தந்தையர்கிட்ட அன்பாகவும் இருப்பீங்க. கல்வியில கெட்டிக்காரர்களா இருப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப இனிமையான நாளுன்னே சொல்லலாங்க. நல்ல விஷயங்கள் நடக்கும். வீட்டுல உள்ளவங்களும் உங்களை புரிஞ்சு நடந்துக்கிடுவாங்க. பண பிரச்சனை இருக்காது. பெரியவர்களோட மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் சிலருக்கு இருக்குதுங்க. அலங்கார பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. சிலருக்கு இடம் வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு வேலையாட்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களை தவறா புரிஞ்சுக்கிட்ட நண்பர் இப்ப சரியா புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட இணக்கமா இருப்பாங்க. பெரிய மனிதர்களோட சந்திப்பும் அவர்களால நன்மையும் சிலருக்கு ஏற்படும். பொறுப்புகள் கூடுங்க. வேலை இடத்துல சிலருக்கு ப்ரமோஷன் போன்ற தகவல்கள் கிடைக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் தைரியக்காரகனான செவ்வாய் தைரியஸ்தானத்துல இருக்கிறது. மனசுல ஒரு தெம்பும் தைரியமும் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சிக்கனமா செலவு செய்யறது நல்லது. சிலருக்கு உறவினர் விரோதம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. திடீர் பிரயாணங்கள் ஏற்படும். பெண்களுக்கு குடும்பத்துல தாராளமான பண வசதி இருக்குங்க. சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு தான் எடுத்த படிப்புல நல்ல வெற்றி காணக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றிகரமா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். பண வரவிற்கு குறை இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வரவிற்கேற்ற செலவு காத்திருக்கதாங்க செய்யும். மனசுல ஒரு இனம் புரியாத கவலை இருக்கும். காரணம் இல்லாம அடுத்தவங்க கிட்ட எரிஞ்சு விழுகிற சூழல்கள் இருக்கும். உடல் நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடக்கக்கூடிய நாளா இருக்கு. காரியத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். போட்டி பொறாமைகள் விலகும். உங்களுடைய பண தேவைகள் உங்களுக்கு தேவையான நேரத்துல பூர்த்தியாகும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனாதிபதியான சந்திரன் லாபஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. ரெண்டாவது இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்ற நிலையில இருந்தாலும் வக்ரமா இருக்கிறதுனால நல்ல லாபமான நாள்னே சொல்லலாங்க. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் வியாபாரம் சிறப்பா நடந்து பெரிய அளவு வருமானத்தை கொடுக்கும். அதுலயும் மெடிக்கல் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல இருக்கிறவங்க மருத்துவர்களுக்கெல்லாம் ஏற்றமான நாள்னே சொல்லலாம். மூத்த சகோதரரோட உதவிகள் இன்னைக்கு இருக்கும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்து நல்ல தகவல்கள் வரும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். பெண்களுக்கு இன்னைக்கு உழைச்சு முன்னேறணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்குங்க. பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்கும். சேமிப்பு உயரும். மாணவர்களுக்கு அரசாங்க அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பார்ட் டைம் வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்கும். உதிரி வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பஞ்சாயத்து பிரச்சனைகள் எல்லாம் நல்ல முடிவுக்கு வரும். வேலை இடத்துல அதிகாரிகளோட முழுமையான ஆதரவு கிடைக்கும். வரவு சிறப்பாவே இருக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே எடுத்தோம் கவிழ்த்தோன்னு முடிவெடுக்காம தீர ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. அவசரப்படாம பொறுமையா காரியங்களை கையாள்றது நல்லது.
எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். உங்களை தவறா புரிஞ்சுக்கிட்டவங்க கூட உங்களை நாடி வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காரிய தடைகள் நீங்கும். கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். உங்களுடைய ஆரோக்கியத்துல எந்த குறையும் இருக்காது. பொருளாதாரத்திலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதி கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருந்து லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறது சிறப்பு. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாள்னே சொல்லலாம். நிலுவையில இருந்த பாக்கிகள் எல்லாம் வசூலாக கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சொந்த தொழில் செய்யறவங்க புதிய ஆர்டர்கள் கிடைச்சு சந்தோஷமா இருப்பாங்க. பொருளாதாரத்துல மனசு நிறைவா இருக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கும் மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு அதிகார பதவிகள் கூட கிடைக்கலாம். காவல்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றமான நாள்னே சொல்லலாம். பெண்களுக்கு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. நீங்க ஆசைப்பட்ட எல்லா விஷயமும் நீங்க நினைச்சபடி செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு தொழிற்கல்வியில இருக்கிறவங்க சிறப்பை பெறுவீங்க. சிலர் கேம்பஸ் இன்டர்வியூல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நாள்பட்ட வியாதிகள் கூட மாற்று மருத்துவத்தால குணமாக கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல ஒரு நிம்மதி இருக்குங்க. உங்களுக்கு இத்தனை நாட்கள் பயத்தை கொடுத்த ஒரு விஷயம் இன்னைக்கு சரியாகி நிம்மதியை கொடுக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. மனசுல பாரமான நிலை இருக்கும். குடும்பத்துல தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரலாம். விட்டு கொடுத்து பொறுமையா இருக்கிறது அவசியம். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வரமகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆதாயம் நிறைய இருக்குங்க. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். குடும்பம் நல்லா செழிப்பா ஒற்றுமையா இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் கைக்கு கிடைக்கும். சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் கூட இருக்குது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருந்து ராசிக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து இன்னைக்கு அதனால லாபம் பெறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. தந்தை வழி உறவினர்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். புதிய நண்பர்களோட சேர்க்கை சிலருக்கு இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். அரசியல்வாதிகளால அனுகூலம் பெறக்கூடிய நாளா இருக்குது. காரிய வெற்றி இருக்குங்க. பெண்களுக்கு தந்தையாரோட உதவியும் அன்பும் இன்னைக்கு அதிக அளவுல இருக்கும். குடும்பத்துல செழிப்பான நிலை இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சக மாணவர்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு அருமையா இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க சக்தி கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய திறமைய எந்த இடத்துல வெளிப்படுத்தணுமோ அந்த இடத்துல வெளிப்படுத்தி புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. பெரியவர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இன்னைக்கு நிறையவே இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க சந்திக்க நினைச்சவரை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை சிறப்பா நிறைவேற்றிக்கிறீங்க. செல்வ நிலையில உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வேற்று மதத்தினரோ அல்லது வேற்று மொழியினரோ உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. விலை உயர்ந்த பொருட்கள் சேரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால யாருக்குமே தேவையில்லாத வாக்குறுதி கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. நீங்க மனசுல என்ன நினைச்சீங்களோ அத சிறப்பா நிறைவேற்றக்கூடிய காலகட்டங்கிறதுனால செய்யற வேலைகள்ல மாத்திரம் கொஞ்சம் கவனத்தோட பொறுமையா இருக்கணும். தேவையில்லாத கோபங்களை தவிர்க்கிறது நல்லது. வார்த்தைகள்லயும் கவனமா இருங்க. பெண்களுக்கு வேலையில கவனம் செலுத்தி வேறு எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காம இருந்தீங்கன்னாவே நிம்மதியா இருக்கலாம். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. மாணவர்களுக்கு வாக்குவாதத்துல ஈடுபடாதீங்க. படிப்புல மாத்திரம் கவனம் செலுத்துங்க. மனசு தனிமையை விரும்புங்க. அமைதியை கடைபிடிக்கிறது நல்லது. உத்திர நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பேச்சுல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. வார்த்தைகளை விட்டுறாதீங்க. பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். காரிய வெற்றியில எந்த தடையும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பத்மாவதி தாயார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில கலக புத்திக்காரர்களால வீட்டுல ஒரு குழப்பமான நிலை இருக்குங்க. புத்திசாலித்தனமா யோசிச்சு செயல்படுறது நல்லது. பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும். மறதி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். எதுக்குமே அதிகமா அலட்டிக்கவே மாட்டீங்க. பொருளாதாரத்துல மன நிறைவான சூழல்கள் இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யற அளவுக்கு கையிருப்பு இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு கர்மஸ்தானாதிபதியான சந்திரன் ஏழாவது இடத்துல பௌர்ணமி நிலையில இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. குடும்பத்துல ஒரு குதூகலமான நிலை இருக்குங்க. மகிழ்ச்சியா இருப்பீங்க. பொருளாதாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். எதிர்பார்த்த விஷயங்களை எதிர்பார்த்தபடி செஞ்சு முடிப்பீங்க. குடுக்கல் வாங்கல்லாம் லாபகரமா இருக்குங்க. வேலை இடத்துலயும் மன அழுத்தமெல்லாம் நீங்கி மகிழ்ச்சியோட இருப்பீங்க. உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு உங்களுடைய பேச்சு திறமையில புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலை இடத்துல நிம்மதியான நிலை இருக்கும். குடும்ப கௌரவம் உயரும். மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகள், பேச்சு போட்டியில வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களால அடுத்தவருக்கு நன்மை ஏற்படக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. அதற்குரிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கும். அலுவலகத்துல உங்களோட திறமைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல பல விஷயங்களை போட்டு தேவையில்லாம குழப்பிக்கிட்டு இருக்காம இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லதுங்க. மறதி அதிகமாக இருக்கும். விலையுயர்ந்த பொருட்கள்லையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. கனவெல்லாம் நனவாகும். மனசுல இனம் புரியாத சந்தோஷம் இருக்கும். வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஆரம்ப நாளா இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு வியாபாரம் லாபகரமா நடக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகாயஸ்தானமான ஆறாவது இடத்துல இருந்து இரண்டாம் வீட்டு அதிபதியான குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் எல்லாம் விலகுங்க. சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலையும் சிறப்பா இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல மாத்திரம் கொஞ்சம் அக்கறையோட இருக்கிறது நல்லதுங்க. ஒரு நேரம் ஆரோக்கியமா இருக்கிற உடம்பு ஒரு நேரம் படுத்துற மாதிரி இருக்கும். பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சிறப்பா முடியும். சிறு குறு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் ஏற்றமான நாள்னே சொல்லலாம். பெண்களுக்கு இன்னைக்கு யாரையும் முழுமையா நம்பி ஏமாறாம எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. பண விவகாரங்களை நீங்களே நேரடியா பார்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றிகளை கொடுக்கும். கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. மனசுல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். குடும்ப ஒற்றுமை, வருமானம் எல்லாமே சிறப்பா இருக்கும். பிரயாணங்களால நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரயாணங்கள்ல பிரயாணங்களை தவிர்த்துடுங்க.
கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யும் பொழுதும் கவனத்தோட இருக்கணும். உடல் ஆரோக்கியத்திலையும் அக்கறையா இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். எல்லா விதத்திலையுமே இன்னைக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பண புழக்கம் சரளமாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவு கையிருப்பு இருக்குங்க. அன்றாட தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருந்து இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. குடும்பம் இனிமையான சூழ்நிலையில இருக்குங்க. பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கக்கூடிய அறிகுறிகள் இருக்கு. திருமண வயசுல இருக்கிற பிள்ளைகளுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் வரும். குழந்தைகளின் கல்விக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். தந்தையாரோட உறவும் அன்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு மாமன் மைத்துனர் வகையில உதவிகள் பெறக்கூடிய நாளா இருக்குது. பிள்ளைகள் உங்களை பெருமைப்படுத்துவாங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. ஆசிரியர்களோட பாராட்டு கிடைக்குங்க. உங்களுடைய திறமை இன்னைக்கு வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. மூல நட்சத்திரக்காரங்க லட்சுமி கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல ஒரு கலகலப்பான சூழல் இருக்குங்க. உங்களுடைய நகைச்சுவை பேச்சுக்களால எல்லாரையும் கவரக்கூடிய அமைப்பு இருக்கு. உடன் பிறந்தவர்களோட உதவிகள் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது சேவையில இருக்கிறவங்க புகழடையக்கூடிய நல்ல நாளா இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிறம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்க அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. சில நல்ல காரியங்கள் இன்னைக்கு சிறப்பா நடக்கும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நடக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதியான சந்திரன் சுகஸ்தானமான நான்காவது இடத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. வீடு, கல்வி, வாகனம் போன்ற விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. யோகமான நாள்னே சொல்லலாம். ரொம்ப நாளா ஏதாவது ஒரு வண்டி வாகனம் வாங்கணுங்கிற ஆசையில இருக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் நிறைவேறும். கல்வித்துறையில நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. வாழ்க்கை வசதிகள் அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்கு. ஆசிரியர் தொழில்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமான நாள்னே சொல்லலாம். பெண்களுக்கு தாயாரோட அன்பும் பாசமும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. அவங்களோட உதவி இன்னைக்கு பெரிய ஆறுதலை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தேக்க நிலை மாறும். நல்ல மதிப்பெண்கள் பெறுவீங்க.
படிப்புல ஆர்வம் அதிகமாகவே இருக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு காரணம் புரியாத பதட்ட நிலை இருக்குங்க. குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட தேவையில்லாத வாக்குவாதத்துல ஈடுபடாதீங்க. விட்டு கொடுத்து போறது நல்லது. கோபத்தை குறைச்சுக்குங்க. பிடிவாத குணத்தையும் விட்டுடுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு அதிக அளவு ஆனந்தத்தை கொடுக்குங்க. மனசுல இருந்த பயம் விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. காரிய தடைகள் அகலும். போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருந்து தைரியக்காரகனான செவ்வாய் நீச்சம் பெற்ற நிலையில இருந்தாலும் வக்ர கதியில இருக்கிறது சிறப்பு. மனசுல இருந்த பயம் விலகுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்கும். சகோதரர்கள் உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. குடும்பத்தாரோட ஆதரவால உங்களுடைய முன்னேற்றம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. செயல்கள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். எதிர்பாராத விஷயங்கள் இன்னைக்கு சிறப்பா நடந்து உங்களுக்கு மனசு நிறைவை கொடுக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். பெண்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு மன மகிழ்ச்சி அடைவீங்க. உடன் பிறப்புகள் உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. மாணவர்களுக்கு முயற்சிகள்ல இன்னைக்கு முழுமையான வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற செயல்கள்ல வேகமும் விவேகமும் இருக்குங்க. உங்களுடைய குறிக்கோளை நோக்கி முன்னேறுவீங்க. மனசு மகிழ்ச்சி அடையக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத மன குழப்பங்களும் சங்கடங்களும் இருக்குங்க. அடுத்தவங்க உங்களை சீண்டி விட்டு வேடிக்கை பார்க்கலாம். எந்த விஷயத்திலையும் பொறுமையோட இருக்கிறது அவசியம். விலையுயர்ந்த பொருட்களை கவனமா வச்சுக்கோங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். நல்ல காரியங்கள் நடப்பதற்கான சூழல்கள் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான நல்ல சூழல்கள் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருக்கிறதும், தன காரகனான குரு பகவான் பதினோராவது இடமான லாபஸ்தானத்தை பாக்குறதும் சிறப்பு. கொடுத்த வாக்க காப்பாற்றி நிம்மதி அடையக்கூடிய நாளா இருக்குதுங்க. வழக்கறிஞர்கள் அதிகமான புகழ் அடைவீங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பேச்சு திறமை அதிகமா இருக்குங்க. பொது சேவையில இருக்கிறவங்க அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். பண வரவும் தாராளமா இருக்கும். பெண்களுக்கு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்குவீங்க. வேலையில இருக்கிறவங்களோட திறமை இன்னைக்கு வெளிப்படுங்க. மாணவர்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கம் நல்லா இருக்கும். பெரிய மனிதர்களோட பாராட்டுக்கள் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். உங்களோட பேச்சுக்கள் அடுத்தவங்களோட கவனத்தை கவரக்கூடியதா இருக்குங்க. அறிவாற்றல் வெளிப்படும். குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கும். தொழில்ல லாபம் அதிகமாகவே இருக்கும். கல்வித்துறையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. கூர்மையான பொருட்கள், நெருப்பு, உயரமான இடங்கள், இந்த இடங்கள்ல வேலை செய்யறவங்க ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். ஆரோக்கியத்திலையும் அக்கறையா இருக்கிறது நல்லது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. சிலருக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. நண்பர்களால உதவியும் நன்மையும் இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.